அண்ணன் வந்து எப்படியாச்சும் நம்ம வீட்டில் செய்யலைன்னா என்ன, நம்ம அப்பா செய்யலைன்னா என்ன, நம்ம நம்ம புருஷனுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக தீபாவளி சீராக நகையை துணியெல்லாம் எடுக்கணும், அதுவும் நம்மளுடைய காசுல இருந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால தான் நம்ம அண்ணன் வந்து துணி வியாபாரத்துக்கு திரும்பவும் நம்ம கார்த்திக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்க வியாபாரத்துக்கு போனாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் நம்ம அண்ணன் வந்து வியாபாரத்துக்கு போனப்ப ரம்யா வந்து வேணும்னே பழி வாங்கணுன்றதுக்காக அண்ணத்துடைய வண்டியை தூக்கிட்டு போனாங்க. இப்போ திரும்பவும் இந்த பிரச்சனையை கிளப்ப நம்ம சரவணனும் செண்பகவல்லியும் தயாராயிட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவள் வந்து நான் வந்து சண்டை போட்டேன், போடலை அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவமானப்படுத்தணுன்றதுக்காக நான் அப்படி கேட்டேன். ஆனால் அவள் என்னை அவமானப்படுத்தணும், என்னை கேலி கிண்டல் செய்யணும், என்கிட்ட அவள் வந்து நிமித்தி அவள் கர்வமாக இருக்கணும்னு பார்க்குறா, அது இருக்கக்கூடாது, நம்ம இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை உடனடியாக வர சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அன்னத்துக்கு எதிராக. இதில் கண்டிப்பாக நம்ம என்னம்மா பண்ண முடியும், அவளை என்ன ஆளை வச்சு அடிக்கவா முடியும், அப்படியெல்லாம் பண்ண முடியாதுடா, அவளை வேற மாதிரி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யாவுக்கு வந்து கார்த்திக் வந்து இப்போ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த சமயத்தில் செண்பகவல்லி வந்து கால் பண்ணுறாங்க ரம்யாவுக்கு, என்னம்மா லஞ்சுக்கு வரையா அப்படின்னவும், கார்த்திக் இங்கே இருக்காரு ஆண்டி, நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்களா, நான் லஞ்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைம்மா நான்லாம் எதுவும் சொல்லலை, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணேன், அதில் கோவத்தில் கிளம்பி அவன் வந்துட்டான், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அண்ணன் வந்து திரும்பவும் வேலைக்கு வந்திருக்கா அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட வண்டியை வைக்கிறேன்னு சொல்லி பெர்மிஷன் வாங்கவே இல்லைல்ல, அப்படி இருக்கும்போது திரும்பவும் அந்த வண்டியை வந்து நம்ம பெர்மனண்ட்டாக தூக்கலாம் அப்படின்ற ஐடியா வந்து நம்ம ரம்யாவுக்கு வருது. கண்டிப்பாக இதில் கார்த்திக் வந்து